இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பலரும் ஆரோக்கியமாக இருப்பதில் உண்மையில் கவனம் செலுத்துகிறோம். ஏனென்றால் பல்வேறு நோய்கள் பரவி வருகின்றன. மேலும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு நோய்வாய்ப்படாமல் பார்த்துக் கொள்ள விரும்புகிறார்கள். மருத்துவரின் மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு இன்று பலர் தங்கள் ஆரோக்கியத்திற்கு உதவும் இயற்கை வழிகளை தேர்வு செய்கிறார்கள். அதில் ஒன்றுதான் காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் வெறும் வயிற்றில் ஜூஸ் குடிப்பது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எந்த ஜூஸ் குடித்தால் என்ன ஆரோக்கிய நன்மை கிடைக்கும் அப்படின்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம். நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். carrot juice. Carrot குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மிகவும் பிடித்த காய்கறிகளில் ஒன்று. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோயை தடுப்பது முதல் நீரிழிவை கட்டுப்படுத்த, சருமத்தின் நிறத்தை மேம்படுத்த என பல வழிகளில் உதவுகின்றன. கேரட்டில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. அதோடு vitamin A, vitamin C, vitamin B3, vitamin K மற்றும் மினரல்களும் நிறைந்த காய். இதை தினசரி உணவில் கட்டாயமாக சேர்த்துக் கொண்டு வரும்போது கீழ்வரும் ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கவும் பளபளப்பாக வைத்துக் கொள்ளவும் கேரட் ஜூஸ் பயன்படுகிறது. சருமத்துக்கு வெளிப்பூச்சாகவும் கேரட்டை பயன்படுத்தலாம். அதோடு தினமும் ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சருமம் பொலிவாகவும் சருமத்தில் உள்ள கருமை நீங்கி நல்ல நிறமாற்றத்தையும் கொடுக்கும். புற்றுநோய்க்கு காரணமாகும் சில தொற்றுக்களையும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் கேரட் கொண்டிருப்பதாக சில ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. இவற்றில் உள்ள அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் ப்ரீ ரெட்டிகல்ஸை எதிர்த்து போராடும் தன்மையை கொண்டிருக்கிறது. குறிப்பாக வைட்டமின் ஏ மற்றும் சி ஆகியவை சரும சேதத்தை தடுக்க உதவுகிறது. அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சந்திப்பவர்கள் அடிக்கடி தங்களுடைய டயட்டில் கேரட் ஜூஸை சேர்த்துக் கொள்வது நல்லது. தினமும் ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸ் குடிப்பதால் ஜீரண மண்டலம் சிறப்பாக செயல்படும். கேரட்டை உங்களுடைய தினசரி உணவில் கட்டாயமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். பசியை கட்டுப்படுத்துவதோடு மெட்டபாலிசத்தை அதிகரிக்கச் செய்து உடல் எடையை குறைக்க உதவும். கேரட் ஜூஸ் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கச் செய்வதற்கான மிகச்சிறந்த மூலம் என்றே சொல்லலாம். இதில் உள்ள வைட்டமின்களும் மினரல்களும் ப்ரீ ரேடிக்கல்ஸால் உண்டாகும் சேதத்தை தடுத்து மிகச்சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. Vitamin A, vitamin C, vitamin K, B6, potassium, phosphorus ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. இவை பல்வேறு நோய்களுக்கு எதிராக போராடுகிறது. குறிப்பாக வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளில் இருந்து நம்மை காக்க உதவுகிறது. கேரட் ஜூஸ் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை முறைப்படுத்துவதிலும் அதிகப்படியான இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்கவும் உதவுகிறது. கேரட்டில் குறைந்த அளவு கலோரியும் குறைவாக சர்க்கரை அளவும் கொண்டிருக்கிறது. அதனால் நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு உணவில் தினமும் கேரட் சேர்த்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. கேரட்டில் உள்ள பொட்டாசியம் நம்முடைய உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. அதோடு தைராய்டு, கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் ஆகியவற்றை கட்டுக்குள் வைக்க கேரட் உதவியாக இருக்கிறது. அதனால் தினமும் கேரட்டை ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. சுரைக்காய் ஜூஸ். பச்சை காய்கறிகளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் வைட்டமின்களும் நிறைந்துள்ளன. அதிலும் நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளை பிழிந்து ஜூஸாக எடுத்துக் கொள்வதன் மூலம் ஏராளமான நன்மைகளை பெறலாம். இதை தொடர்ந்து 3 மாதங்கள் குடித்து வந்தால் உங்கள் உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது முதல் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது வரை ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளன. இதனுடன் இளநரை மற்றும் சுருக்கங்களை போக்கவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுரைக்காய் ஜூஸின் ஆரோக்கிய நன்மைகளை இப்போது பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்க சுரைக்காய் ஜூஸை வெறும் வயிற்றில் 90 நாட்கள் வரை குடிக்கலாம். சுரைக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. சுரைக்காயில் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் குறைந்த அளவிலேயே உள்ளன. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வை நீண்ட நேரத்துக்கு கொடுக்கும். இது பசி ஆர்வத்தை குறைத்து எடை இழப்புக்கு உதவுகிறது. மேலும் இதில் vitamin A, C, B, K, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மங்கனீசு போன்ற ஏராளமான வைட்டமின்களும் தாதுக்களும் உள்ளன. மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை நீக்கும். சுரைக்காயில் அதிகமாக காணப்படும் கோலின் உயிர்ச்சத்து மூளையின் சரியான செயல்பாட்டிற்கு உதவுகிறது. இதன் மூலம் மனநல பிரச்சனைகளை தடுக்கலாம். வயிற்று பிரச்சனையை சரி செய்யும். சுரைக்காய் ஜூஸ் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கை சரி செய்ய உதவுகிறது. இதில் உள்ள 98% நீர் மற்றும் நார்ச்சத்து செரிமான பாதையை சுத்தப்படுத்தி குடல் இயக்கத்தை எளிமையாக்குகிறது. சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம். சுரைக்காய் ஜூஸ் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் இயற்கை detox பானமாக அமைகிறது. beetroot juice. பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, ஃபோலேட், வைட்டமின் 12 போன்ற இரத்தணுக்களின் உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள் வளமாக உள்ளது. ஆகவே உடலில் இரத்தணுக்களின் அளவு சீராக இருக்க நினைத்தால் பீட்ரூட் ஜூஸை அடிக்கடி குடிப்பது நல்லது. பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்வதால் நம் உடலில் இருந்து நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்களை நன்கு விரிவடைய செய்து தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. இதன் மூலம் ஆண்மையை அதிகரிக்கும் மிக சிறந்த ஜூஸாக உள்ளது. பீட்ரூட் ஜூஸை குடித்து வந்தால் கல்லீரலில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் புதுப்பிக்கப்படும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் ஆண்மை குறைவிற்கு காரணமாக அமையும். இந்த தருணத்தில் பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொண்டால் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொண்டு ஆண்மை பிரச்சனை வராமல் இருக்கும். பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு அரைத்து அதனை அப்படியே சாப்பிட பிடிக்காது. இதனுடன் ஆப்பிள், ஆரஞ்சு, இஞ்சி இதில் ஏதாவது ஒன்றை அதனுடன் சேர்ந்து ஜூஸாக எடுத்துக்கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் இதனுடன் வெஜிடபிள்ஸ், கேரட், முள்ளங்கி இதில் ஏதாவது ஒன்றுடன் சேர்ந்து சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸ் தினமும் எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சுகர் அளவை அடிக்கடி செக் செய்து கொள்வது நல்லது. பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் உடல் சுத்தமாவதோடு கல்லீரல் பிரச்சனைகளும் அகலும். புற்றுநோய் தாக்கம் இந்தியாவில் அதிகம் இருப்பதால் அதனை தடுக்க பீட்ரூட் ஜூஸை தினமும் குடித்து வர நல்ல பாதுகாப்பு உடலுக்கு கிடைக்கும். கற்றாழை ஜூஸ். அடிக்கடி நோயினால் பாதிப்புக்குள்ளானவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த அடிக்கடி கற்றாழை ஜூஸை குடித்தால் பலனை பெறலாம். உயர் இரத்த அழுத்தம் குறையும். சர்க்கரை வியாதியை கட்டுக்குள் வைக்கும். கற்றாழை ஜூஸை குடித்து வந்தால் உங்கள் வெளிப்புற அழகிற்கு பலன் கிடைப்பதை விட 2 மடங்கு அழகை தரும். உள்ளிருந்து ஊட்டமளித்து உங்களை இளமையாக்கும். ஹார்மோன் சமநிலையில் இருந்தால் மொத்த உடல் இயக்கத்திலும் பாதிப்பு உண்டாகும். இதற்கு இந்த ஜூஸ் நல்ல மருந்து. ஹார்மோன் சுரப்பை சீர்படுத்துகிறது. கற்றாழை ஜூஸை குடித்து வந்தால் ஜீரண மண்டலத்தில் உண்டாகும் பாதிப்புகள் குணமாகி ஜீரண உறுப்புகள் இளமையாகவே இருக்கும். கற்றாழை ஜூஸில் உள்ள சேர்மங்கள் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகள் மற்றும் டாக்சின்களை முழுமையாக வெளியேற்றிவிடும். கற்றாழை ஜூஸை தினமும் காலையில் குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். தினமும் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸ் குடித்து வந்தால் உடலினுள் உள்ள பாதிக்கப்பட்ட திசுக்கள் புதுப்பிக்கப்படும். இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸை தினமும் குடித்து வந்தால் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். உடலில் கஸ்தூரி மணம் வீசும். சருமம் வறண்டு போகாமல் ஈரப்பதத்துடன் ஜொலிக்கும். கற்றாழை ஜெல்லை பசுமோரில் கலந்து குடித்து வருடல் சூட்டினால் முகத்தில் வரும் பருக்கள், வெயிலினால் தோலில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் கருந்திட்டுகள் மறைந்து போகும். அருகம்புல் ஜூஸ் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருகம்புல் ஜூஸ் குடிக்க வேண்டும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சுவைத்து குடிக்க வேண்டும். குடித்த 2 மணி நேரத்திற்கு பிறகு மற்ற உணவு வகைகள் சாப்பிடலாம். சித்த வைத்தியத்தில் மிகவும் சிறப்பாக கூறப்படும் ஒரு தாவரம் அருகம்புல் ஆகும். அருகம்புல் சர்க்கரை வியாதிகாரர்களுக்கும் சிறந்த மருந்து. அருகம்புல் இயற்கை நமக்களித்த மிகச்சிறந்த மருந்தாகும். இது எளிதில் அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது. பல நோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இதற்கு உள்ளது. அருகம்புல் ஜூஸ் எடுத்து உட்கொண்டால் உடலில் ஏற்படும் பல வியாதிகளுக்கு விடை கொடுக்கலாம். கிராமப்புறங்களில் வயல்வெளிகளில் அருகம்புல் எளிதாக கிடைக்கிறது. இதை பறித்து தண்ணீரில் நன்கு அலசி தூய்மைப்படுத்திய பின் தண்ணீரை சேர்த்து நன்கு இடித்து சாறு எடுத்து அருந்தலாம். தேவைப்பட்டால் அருகம்புல்லுடன் துளசி, வில்வம் ஆகியவற்றையும் சேர்த்துக் கொள்ளலாம். மிக்சியை பயன்படுத்தியும் சாறு எடுக்கலாம். அருகம்புல் சாற்றினை காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்ள வேண்டும். மாலை வேளைகளிலும் 200 மில்லி அளவுக்கு பருகலாம். உடல் வெப்பத்தை அகற்றும், சிறுநீர் பெருக்கும், குடல் புண்களை ஆற்றும், இரத்தத்தை தூய்மையாக்கும், உடலை பலப்படுத்தும், கண் பார்வை தெளிவு பெறும். உடல் இளைக்க வேண்டுமா? அப்படியானால் தினமும் அருகம்புல் குடியுங்கள் என்கிறது இயற்கை மருத்துவம். சுத்தம் செய்யப்பட்ட அருகம்புல் சாறை காலை எழுந்தவுடன் குடித்து வந்தால் உடலில் உள்ள கெட்ட நீர் வெளியேறி தேவையற்ற சதை பகுதி குறைந்து விடுமாம். இரத்தத்தை சுத்தப்படுத்தும் சக்தியும் அருகம்புல்லுக்கு உண்டாம். ஞாபக சக்தியை தூண்ட அருகம்புல் சிறந்த மருந்தாகும். ஞாபக மறதியை போக்கி அன்றாட வாழ்வில் மன உளைச்சல், மன இறுக்கம் நீங்கும். அருகம்புல்லை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் கஷாயம் செய்து குடித்து வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். அருகம்புல்லையும் தேங்காய் எண்ணெயையும் சம அளவு எடுத்துக்கொண்டு அதை உடலில் தேய்த்து அரை மணி நேரம் ஊறவிடவும். பிறகு கடலை மாவால் தேய்த்து குளித்தால் உடல் கண்ணாடி போல் ஜொலிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது மாதிரி இயற்கையான ஆரோக்கிய குறிப்புகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஜூஸ் குடிப்பதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி இன்னைக்கு நாம் அறிந்தோம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம Nalam Life சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை ஆக்டிவேட் பண்ணுங்க. அப்போதான் அடுத்த வீடியோ வந்த உடனே உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். மீண்டும் சந்திக்கலாம் ஒரு புதிய பயனுள்ள வீடியோவில்.